nellai sangeetha சபாவில் velukudi krishnan சுவாமியின் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. ஆத்ம திருப்தி என்ற தலைப்பில் சொற்பொழிவு நடைபெற்றது. பரமாத்மா திருப்தி என்ற தலைப்பிலும் ஆசாரிய திருப்தி என்ற தலைப்பிலும் velukudi krishnan சுவாமிகளின் உபன்யாசம் நடைபெறவுள்ளது. ஆன்மீக சொற்பொழிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிச்சித்காரம் அறக்கட்டளை சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சொற்பொழிவை கேட்டனர்.
ஞானானந்தமயமா இருப்பார், பரமாத்மாவுக்கு அடிமையா இருப்பார். இந்த ரெண்டு சேர்த்தா தான் அழகான அர்த்தம் கிடைக்க போகுது. மூணு தத்துவங்கள்னு சொன்னேன்னா ஈஸ்வரன் ஒருத்தர், ஆத்மா ஒருத்தர், தேகங்கிறது ஒண்ணு, அதாவது ஜடப்பொருள். இந்த மூணுத்துக்கு வித்தியாசம் சொல்லணும். ஆத்மா ஜடப்பொருளை காட்டிலும் உயர்ந்தவர்னு சொல்லணும்னால் ஞானமயன் ஆனந்தமயன். அறிவே உருவானவன்னா நான் இந்த மாலை இல்லையே, அறிவே உருவானவன்னா நான் இந்த ஜமக்காலம் இல்லையே, எனக்கு இதுக்கு அறிவு கிடையாது, எனக்கு அறிவு உண்டு. அப்ப அதுலேருந்து நான் என்ன வேறுபடுத்தினுட்டேன். ஆனா அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நெஞ்ச நிமித்திட்டேன். நான் ஜடப்பொருள் இல்லையா, நான் நித்தியமா இருக்கிறவனா, நான் ஞானமே வடிவானவனா நான் அப்படின்னு வச்சுவே பக்கத்துல இருக்கிற பகவான் கேட்பார், இன்னும் எவ்வளவு நெஞ்ச நிமித்த போறேன்னு தெரியலையே, நான் ஒருத்தன் பக்கத்துல இருக்கிறது உன் கண்ணை பட்டுதான் இல்லையா அப்படின்னு உடனே கையெல்லாம் கூப்பிட்டுட்டோம். இல்லை இல்லை, தேவரீருக்கு அடிமைனா அங்க பார்க்கச்சே நெஞ்ச நிமித்தின்னு பேசினேன், என்ன பார்த்த உடனே எனக்கு அடிமைன்னு சொல்றீங்கன்னா இல்லை, எனக்கு ரெண்டு அடையாளம் இருக்கு. ஒரு அடையாளம் ஜட பொருளேன்னு என்னை வேறுபடுத்தும், அது ஞானம் ஆனந்தம். இன்னொரு அடையாளம் அடிமைத்தனத்தை சொல்லும், அது உங்ககிட்டேருந்து வேறுபடுத்தும். பகவானிடத்திலேருந்து வேறுபடுத்துறதுக்கு நான் சேஷன்னு புரிஞ்சுக்கணும், பகவானுக்கு அடிமை தொண்டன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டா தலை குனியும், அது தெரிஞ்சுட்டா முதுகு வளையும், அப்பதான் பணிவு வரும். ஆனா அந்த பணிவு மட்டும் போராது, இந்த கடிகாரத்தை விட நான் வேற, இந்த காகிதத்தை விட நான் வேற என்ன, ஞானமுடைய வந்து நெஞ்ச நிமித்தினா தான் புரியும். அதனால ரெண்டுமே சொல்றார், ஞான ஆனந்த மயஸ்து ஆத்மா சேஷோகி பரமாத்மனா. பரமாத்மாவுக்கு இவர் அடிமைப்பட்டிருப்பார், ஞானானந்தமயனாக இருப்பார். அப்படிப்பட்டவர் தான் ஆத்மா. இப்ப சொல்லுங்க, ஞானமே உருவானவரே, ஆனந்தமே உருவானவரே, பரமாத்மாவுக்கு தொண்டனா இருக்கிறவருக்கு திருப்தி எங்கேருந்து வரும்? சாப்பாடு போட்டதுனால ஞானத்துக்கு திருப்தி வருமா? இல்லை குடு குடு வீசி வீசினத்தினால ஆனந்தத்துக்கு திருப்தி வருமா? உடம்புனா திருப்திப்படுத்துறது சுலபம், அதுக்கு என்ன பண்ணணும்னு நமக்கு ரொம்ப நாளா தெரியும். இப்ப இவர் ஆனந்தமயமா இருக்கார், ஞானமயமா இருக்காருனால் ரொம்ப புத்திசாலிகளிடத்துல பேசி சமாதானப்படுத்துறதே பெரும்பாடு தெரியும். நம்ம மாட்டை ஏதோ சுமாரா இருக்கிறவளா இருந்தா நம்ம பாட்டுக்கு பேசிட்டு இருப்போம். பல வித்வான்கள் திருப்தி ஏற்படாதுன்றதையும் புரிஞ்சுக்கணும். இவர் திருப்தி படணும்னா அவர் பட்டா தான் இவர் பட முடியும். ஏன்னா அவர் அவருக்கு அடிமையா இருக்கார். இவர் ஞானமயமா ஆனந்தமயமா? ஞானமே உருவா இருக்கிறதுனாலே சாதாரணப்பட்டதெல்லாம் நடக்காது. நம்ம ஒரு சுமார் வண்டி வாங்கினோம், ஆறு லட்சம் ரூபாய், நாலு சக்கர வாகனம், நானே ஓட்டிக்கலாம்.
அதே ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ரொம்ப பெரிய நாடு, அது இறக்குமதி பண்ணப்பட்ட நாலு சக்கர வாகனம், அதை வந்தா நான்லாம் ஓட்ட முடியாது. அதுக்கு கதவை திறந்து விடுறதுக்கு ஒருத்தர் வேணும், சீரோட வெள்ளை வெள்ளை போட்டுறதோட ஒருத்தர் வேணும், அதுல வண்டி ஓட்டுனருக்கு சம்பளம் முப்பத்தையாயிரம் ரூபாய். நான்லாம் இப்படிலாம் ஓட்டிட்டு இருக்க முடியாது. அதுல ஒரு சின்ன கண்ணாடியில் ஒரு கீறல் வந்ததுன்னா அதுக்கு லட்ச ரூபாய், பெருமை பண்ண முடியாது. இதே நான் வாங்கினதா இருந்ததுன்னா கண்ணாடியில கீறல் விழுந்தா ஆயிரம் ரூபாய், மூலையில ரோட்டை கொடுத்தா சரிப்படுத்தி கொடுத்துருவா. அதனால உடம்பை திருப்திப்படுத்துறதுன்றது இந்த ஆயிரம் ரூபாய் கண்ணாடி சரிப்படுத்துற மாதிரி.